இன்றைக்கி நம்ம வீடியோவில் Gopi Parotta அப்படி இல்லை ஸ்டஃப்டு காலிஃப்ளவர் சப்பாத்தி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். செய்யறதுக்கு நான் கேரட் துருவுறது மாதிரி எடுத்திருக்கேன். அந்த துருவலில் காலிஃப்ளவர் மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி க தண்ணியில் வந்து உப்பு போட்டு நான் அதில் நல்லா கழுவி வச்சுருக்கேன். நான் லைட்டாக வார்ம் வாட்டர் கொஞ்சம் லேசான சூடு தண்ணியில் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அதில் துருவி எடுத்தேன். துருவும் போது ரொம்ப நைஸாக இருக்கும், நமக்கு வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கிரேட்டர் ரெண்டு இருந்துச்சு, அதில் போட்டு நம்ம நைஸாக இழுத்தோம்னாக்கா பொடியாகிடும். அந்த மாதிரி நம்ம வேணாலும் செஞ்சு வச்சுக்கலாம், நம்ம விருப்பம் தான். எல்லாத்தையுமே கேரட் துருவுறதுக்கும் அதில் ஈஸியாக நம்ம துருவிக்கலாம். சின்ன சின்ன பீஸாக போட்டு இந்த மாதிரி இழுத்தோம்னாக்கா நல்லா பவுடராகிடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்டஃப் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நான் எல்லாத்தையும் துருவிக்கிறேன். நீங்கள் அப்படி இல்லைனாக்கா முழுசாக இந்த மாதிரி இந்த மாதிரி ஒன்றத்தை லைட்டாக சுடுதண்ணியில் போட்டுட்டு அப்படியே எடுத்துருக்கேன் நான். இது பெரியசாக துருவத்துக்கு நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வேணால் நம்ம துருவிக்கலாம். நான் வந்து ரெண்டு காலிஃப்ளவர் துருவி வச்சுருக்கேன், நாலு பல்லாரி வெங்காயம். இதையும் நீங்கள் பொடியாக உங்களை எந்த அளவுக்கு கட் பண்ணி பிடிச்சிக்கங்க. அப்படி இல்லைனாக்கா இந்த மாதிரி கட்டரில் போட்டு நல்லா நைஸாக நம்ம ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு வானல் வச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட்டான பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுருங்க. நம்ம இந்த மாதிரி கிரேட்டரில் போடுறதுனால கொஞ்சம் ரொம்ப நைஸாக இருக்கும். கொஞ்சம் வெங்காயம் ஈர நச நசப்பாக இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வதக்கின பிறகு நம்ம துருவி வச்சுருக்க எல்லா காலிஃப்ளவரையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்கணும்னு அன்றைக்கி மஞ்சத்தூள் சேர்க்கலை, நீங்கள் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் எந்த அளவுக்கு தேவையோ, நான் வந்து கொஞ்சம் நிறையா செஞ்சுட்டேன். நான் ஒரு காலிஃப்ளவரே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அஞ்சு பேர் இருந்து சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செஞ்சுட்டேன். நான் எனக்கு மீந்து தான் போணுச்சு. தான் நீங்கள் ஒரு ஒரு காலிஃப்ளவர் போட்டுக்கோங்க. சப்பாத்தி மாவு நம்ம எப்பயும் போல் பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு, ஸ்டஃபிங் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நான் காரத்துக்கு வெறும் மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இது வதக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் எடுக்கும். நான் நிறையா கவனிச்சு இல்லைங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிடலாம். இப்போ நான் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். கலர் எப்படி இருக்கும் உங்களுக்கு? நீங்கள் மஞ்சள் சேர்த்திங்கன்னா கலர் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா இதை ஆற வச்சிடலாம். சப்பாத்தி மாவு கொஞ்சம் பெரிய உருண்டையாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். எப்பயும் போல் சப்பாத்தி போல் ரொம்ப மெலிசாக தேய்க்காமல் கொஞ்சம் மொத்தமாக தேய்ச்சிக்கோங்க. நடுவில் வந்து கொஞ்சம் மொத்தமாக வச்சுக்கோங்க. நான் வந்து மெலிசாக தேய்ச்சிட்டேன், அதனால எனக்கு கொஞ்சம் நமக்கு வந்து கொஞ்சம் பிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம நம்ம விருப்பம் தான், என்ன ஷேப்பெல்லாம் மடிச்சுக்கலாம். ரவுண்டாக வேணால் வச்சுக்கலாம், இந்த மாதிரி கட்டமாக வேணால் மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இப்போ இதை நம்ம தேய்ச்சி விட்டுடலாம்.
லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் வச்சு தேய்ச்சிக்கோங்க. கையால் ப்ரெஸ் பண்ணி விடுமா, அதில் ஏர் பபுள்ஸ்லாம் வெளியே போயிடுச்சுனாக்கா கொஞ்சம் தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தேய்ச்சி லைட்டாக வெளியே வரும். அந்த வெளியே வராமல் இருக்கும். கொஞ்சம் மொத்தமாக வேணாலும் நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. வெளியே வரும்போது அது அந்த வேகும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் ரெண்டு பக்கமும் தேய்ச்சிட்டேன். தேய்ச்சி இப்போ நம்ம தோசைக்கல்லாம் ஹீட்டான பிறகு கொஞ்சம் தோசைக்கல்லையும் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி விடுங்க. இல்லை நெய் கூட சேர்க்கலாம், அதுவுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சும் கொஞ்சம் ஹையில் வச்சும் வேக வைங்க. ரொம்ப சிம்மில் வச்சா சீக்கிரம் வேகாது. அதே மாதிரி ரொம்ப ஹையில் வச்சிங்கனாலும் உள்ளெல்லாம் வேகாது. அதனால் வந்து கொஞ்சம் திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் டைம் வச்சு வேக வைங்க. நல்லா கொஞ்சம் கலராகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. இது இதுக்கு சைட் டிஷ் நம்ம எல்லாமே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நான் இன்னொன்று செஞ்சுருக்கேன், அதையும் போட்டு எடுத்துக்கிறேன். இதுக்கு சைட் டிஷ் வந்து நான் வந்து வெறும் தயிர் பச்சடி தான் வச்சுருந்தேன். தயிர் வெங்காயம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வெள்ளரிக்காய் பச்சடி இதெல்லாம் நீங்கள் வெறுமனையாலும் சாப்பிட்லாம், இல்லை குருமா உங்களுக்கு தேவையானாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இப்போ நான் அதை கட் பண்ணி காமிக்கிறேன். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நம்ம லஞ்ச் பாக்ஸ்லாம் கொடுத்து அனுப்புறதுக்கு சைட் டிஷ்ஷே இல்லாமல் ஈஸியாக நம்ம ச பசங்களுக்கும் சாப்பிட்டு ரொம்ப கட் பண்ணி வச்சுட்டாக்கா சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ எவ்வளோ சாஃப்டாக பார்க்கவே ஃப்ளஃபியாக வந்திருக்கு நல்லா அந்த சப்பாத்தி. இது இப்போ அதை பிச்சு காமிக்கிறேன். உள்ளே பாருங்கள், ஸ்டஃபிங்கோட எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதில் நீங்கள் கொத்தமல்லி தழை மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்தா கொஞ்சம் வாயில் வந்து இரிட்டேட்டிங்காக இருக்காங்க. கொத்தமல்லி தழை மட்டும் சேர்த்தா போதும். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இது நம்மளுடைய சூப்பரான சப்பாத்தி. இன்னொரு மெத்தட் சப்பாத்தி செய்யறதுக்கு நம்ம நார்மல் சப்பாத்தி உருட்டுற மாதிரி ரெண்டு சப்பாத்தி செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு ஒரு சப்பாத்தி வச்சுட்டு அது மேலே இன்னொரு சப்பாத்தி இதே மாதிரி வச்சுட்டு கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. அந்த ஓரங்கள் வந்து ரெண்டும் மிக்ஸ் ஆகிற மாதிரி ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கையால் அழுத்திக்கோங்க. திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் அழுத்தி விட்டுக்கோங்க. நடுவில் கொஞ்சம் சப்பாத்தி மொத்தமாகவே இருக்கட்டும். அந்த ஏர் பபிள்ஸ்லாம் கொஞ்சம் வெளியே போணுச்சுன்னா தான் பிச்சுக்காமல் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க எல்லாத்தையும். கொஞ்சம் பொறுமையாக தேய்க்க முடியும், இல்லை டக்குன்னு பிச்சுக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி வெளியே வருதுன்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி சப்பாத்தி தான் வந்து நம்ம வேகும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே மெத்தட் தான். அடியில் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் போடுங்க தோசைக்கல்ல. அப்புறம் மறுபடியும் மேலேயும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நெய் சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இது. இப்போ ரெண்டு பக்கம் வெந்துருச்சுது. இதையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். இதுவும் அதே மாதிரி இது ரொம்ப இன்னும் ஈஸியாக இருக்கும். நம்ம அந்த மாதிரி மடித்து தேய்க்கிறத விட இது வந்து சீக்கிரம் பிச்சுட்டு வராது உங்களுக்கு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், எவ்வளோ அப்படியே உள்ள ஸ்டஃபிங் வந்து நிறைய வைக்க முடியுதுல. செஞ்சு பார்த்துட்டு இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.